வணக்கம் நண்பர்களே. இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது வந்து பர்சனாலிட்டி ட்ரைட், ஆளுமை பண்புகள். இப்போ ஆளுமை பண்புகள்னா என்ன? நம்ம நிறைய பேர் நினைக்கிறோம் ஓவர் நைட் ஒருத்தருடைய பர்சனாலிட்டி மாறிடும்னு நினைக்கிறோம். அதுதான் இல்லவே இல்லை. முதல்ல அதை முதல்ல உங்களை நம்புங்க. உங்களுக்குள்ள ஆளுமை, உங்களுடைய பர்சனாலிட்டி, உங்கள் திறமை தனி. நீங்க ஒரு individual, you are a separate entity. நீ ஒரு தனி மனுஷன், தனி ஒரு மனுஷி. அதனால இன்னொருத்தர் எப்படி இருக்கிறாரோ அதே மாதிரி தான் நம்ம இருக்கணும்னு நினைக்கவே நினைச்சிடாதீங்க. ஒவ்வொருவரும் தனித்துவம் கொண்டவர்கள். அவருடைய சிந்தனைகள், நடத்தைகள், உணர்வுகள் எல்லாம் சேர்ந்ததுன்னா ஒரு மனுஷன். ஒரு ஆளுமை பண்பு எப்படி வளருதுன்னா, பிறந்து வளர்ந்த சூழல், படித்த விதம், மக்கள் தொடர்பு, பணிபுரிஞ்ச அனுபவம் அல்லது யாரையாவது போய் பார்த்த அனுபவங்கள், அதை தாண்டி அவங்களுடைய அந்த உரையாடல் திறன், அப்புறம் பொதுவாக எப்படி அவங்க வந்து கண்டக்ட் பண்றாங்க ஒரு கூட்டத்தில், இந்த மாதிரி பல விஷயங்கள் சேர்ந்தது தான் வந்து ஆளுமை பண்பு. சரி, இப்படி நம்ம டெவலப் பண்றது அப்படின்னா, ஒரு அதிகாரி ஆகணும், UPSC போகணும், சிவில் சர்வீஸ் எழுதணும், சிவில் சர்வெண்ட் ஆகணும்னு முடிவு பண்ணாலும் சரி, இல்லை TNPSC போகணும், TNPSC யில் குரூப் ஒன் ஆகணும், டிசி ஆகணும், டிஎஸ்பி ஆகணும் முடிவு பண்ணாலும் சரி, இல்லை குரூப் டூ இன்டர்வியூவில் போகணும், ஆஃபீஸர் ஆகணும் முடிவு பண்ணாலும் சரி, இதை தாண்டி Banking காக இருந்தாலும் சரி, எஸ்எஸ்பியாக இருந்தாலும் சரி, அதிகாரிகள் நிலையில் உள்ள எல்லா இடத்துக்கும் நேர்முக தேர்வு இருக்குது. அப்போ நேர்முக தேர்வு எதிர்பார்க்கிறது நம்மளுடைய conversation skill and personality trait and talent எல்லாமே டெஸ்ட் பண்றாங்க. பட் ஃபைனலாக வர்றது வந்து இந்த பர்சனாலிட்டி ட்ரைட். நம்ம எப்படி அந்த ஒரு முப்பது நிமிஷம் எப்படி நம்ம கண்டக்ட் பண்ணுகிறோம் அப்படின்னு பார்க்கணும். நீங்க ஆஃபீஸர் மாதிரி ஒரு எண்ணத்தோடு இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு உங்களுக்கு தன்னம்பிக்கை வரும். ஃபுல் கெப்பாசிட்டியோட பதில் பேசுற மாதிரி இருக்கும். நல்ல மூத்த அமைச்சர்களை பாருங்க, அவங்க வந்து அந்த டிவியில் ஒரு பேட்டி கொடுக்குறாங்க, எவ்வளவு கான்ஃபிடண்டா பேட்டி கொடுக்காங்க பாருங்க. எதுவுமே ப்ரிப்பேர் பண்ணல. ஒரு பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு அப்படியே மடை திறந்த வெள்ளமா வருது. அது எங்க இருந்து வருது? அவங்க அனுபவம், அவ்வளவு அனுபவ செறிவு இருக்குது. பதில் பேசக்கூடிய ஒரு அமைச்சரோ ஒரு அதிகாரியை பார்த்தீங்கன்னா நீங்க கேட்டுக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு இருக்கும். எந்த உளறலும் இருக்காது. அதே மாதிரி டு the point பேசுவாங்க. அவங்களோட சில கேரக்டரை நீங்கள் வந்து வேணா இம்பை பண்ண முடியும் ஒழிஞ்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் நூற்றுக்கு நூறாக எந்த ஒரு ஆளை நீங்கள் பார்க்குறீங்களோ அவளை மாதிரி நீங்கள் ஆக முடியாது. அதான் விவேகானந்தருடைய வரிகள், நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதே ஆவீர்கள். ஒரு விஷயத்தை என்னால் முடியும், என்னால் முடியும், நல்லா இன்டர்வியூ பண்ண முடியும் அப்படின்னு நினைச்சிட்டு நீங்கள் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருங்க, பாஸ் பண்ணிடுவீங்க, நிறைய செய்ய முடியும். ஒன்று, ஒரு பழக்க வழக்கத்தை இருபத்தோரு நாளைக்கு நீங்கள் செஞ்சீங்கன்னா அந்த பழக்க வழக்கத்தை நீங்கள் வந்து கொண்டு வந்துட முடியும். அப்போ இந்த பழக்க வழக்கம் எப்படி வரும்? ஒரு மாற்றம் எப்படி வரும்? தாமா வருமா? வராது. இப்போ ஒரு ஏரியாவை பற்றி ஒரு கேள்வி கேட்குறாங்க, அந்த கேள்வி டக்குன்னு பதில் பேசி முடிச்சிட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சு. ஆனால் அதுலேயே உங்களுடைய ஒப்பீனியன் கேட்குறாங்க, அது எப்படி அப்படிங்கிறத எல்லா நிறைய விஷயங்கள் நிறைய தகவல்களை கொண்டு வந்திருந்தா தான் அதை வந்து ஏற்ற இறக்கத்தோடு அழகாக பேச முடியும். அங்கே தான் நீங்கள் யார் அப்படிங்கிறத வந்து போர்டில் நிரூபிக்க முடியும். இது மட்டும் இல்லாமல் மேலும் சில விஷயங்கள் வந்து கண்டிப்பாக நம்ம கருத்தில் கொள்ளணும். இந்த ஆளுமை பண்பை பொறுத்த அளவுக்கு பொய் மட்டும் சொல்லிடவே கூடாது. நம்ம நினைக்கிறோம் ஒரு பொய் சொல்லிட்டு பிழைச்சிக்கலாம் அப்படின்னு. ஸோ நெவர் டெல் லை, இது ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட். கண்டிப்பாக இது தெரிஞ்சுக்கணும். மன்னிக்கவும் எனக்கு தெரியாதுன்னு சொல்லலாம். படிச்சிருக்கேன் ஐயால படிச்சிருக்கேன் sir, I read it but I forgot it அப்படிங்கிற மாதிரி சொல்ல தெரியணும். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுது, ஒரு கேள்வி கேட்குறாங்க, அந்த என்ன கேள்வி கேட்டாங்களோ எந்த அளவுக்கு பதில் சொல்லணுமோ அந்த அளவுக்கு மட்டும் தான் பதில் சொல்லணும். உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறதுக்காக ஃபுல் கதையும் சொல்லக்கூடாது. அப்போ you waste your time and their time. அதே மாதிரி எல்லா பர்சனாலிட்டி டெஸ்ட்லையும் பார்த்தீங்கன்னா திங்க் பண்ணி சொல்லவா, யூகிக்க விரும்புறீங்க அப்படின்னா யூகிச்சு நீங்கள் கண்டிப்பாக பதில் பேசலாம். அதே மாதிரி ஒரு கேள்வி டக்குன்னு ஞாபகம் வரல, கண்டிப்பாக ஒரு டைம் கேட்கலாம், can I take few second sir கேளுங்க. அதே மாதிரி கேள்விக்கு பதில் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, அவங்க விடையளிச்சுக்கிட்டே இருக்க நேரத்தில் சப் கொஸ்டின் கேட்டுட்டே இருக்கலாம், பதில் பேசிட்டே இருங்க. அதை ஸ்டோரி மாதிரி கொண்டு போகாதீங்க. இதில் ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, இந்த பல கேள்விகள் சப் கொஸ்டின் வரையில முதல்ல ஒரு கேள்வியை பதில் பேசியிருப்போம், அப்புறம் மூணாவது நாலாவது கேள்வியில் வந்து நம்ம பதில் மாறிடும். அப்போ முன்னுக்கு பின் முரணான பதில் வரவே கூடாது. இது வந்து பர்சனாலிட்டி ட்ரேட்ல முக்கியமான ஒரு விஷயம். அப்புறம் போர்டில் உள்ளவங்களே அவங்க ஒரு கருத்து கூட சொல்லுவாங்க, கண்டிப்பாக நீங்கள் லிசன் பண்ணுங்க, அவங்களுடைய கருத்துக்கு மதிப்பு கண்டிப்பாக கொடுக்கணும். ஆரப்பித்தி சொன்னாலும் திரு திருமதி டாக்டர் அமைச்சர்கள் சொல்லும்போது மாண்புமிகு, இதெல்லாம் கண்டிப்பாக சேர்த்து சொல்லணும். இதெல்லாம் வந்து உங்களுடைய பார்ட் ஆஃப் your ஆளுமை. அப்புறம் ஒவ்வொரு முறையும் சார் சார் சார்னு சொல்லி சொல்லவா, மேடம் மேடம் மேடம்னு சொல்லி சொல்லவா அப்படிலாம் கிடையாது. ஒரு கேள்வி ஆரம்பிக்கிங்க, ஆரம்பிச்சோடனே okay start with sir or madam. Interview போயிட்டு உட்காந்து பேப்பரை பரபரம் படிக்கிற ஒரு குரூப் இருக்கும், இன்னொரு குரூப்பு டென்ஷனில் அலையும், ஒரு பக்கம் நட அங்கிட்டு இங்கிட்டு நடந்துட்டு இருக்கும், இன்னொரு குரூப் இருக்குது உள்ளே போயிட்டு வந்தவர்கிட்ட போய் கேள்வி கேட்கும். என்ன கேள்வி கேட்டாங்க, இந்த இது மட்டும் செய்யவே செய்யாதீங்க. உங்களுக்கு போய் கேட்க போகிற கேள்விகளோ உங்களுக்கு முந்தைய மாணவர்கிட்டயோ மாணவிகிட்டே கேட்ட கேள்விகள் வேற, அதனால மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. அப்புறம் அடுத்து சார் நீங்கள் தான் அப்படின்னு வந்து போர்டில் சொல்லிட்டு போயிட்டாங்க அப்படின்னா அந்த ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் அமைதியாக இருங்க, மூச்சை நல்லா இழுத்து வாங்கிட்டு உட்காந்துருங்க. இது வந்து உங்களை இன்னும் ரொம்ப சாலிடான ஒரு பதில் சொல்ல வைக்கும். இறுதியாக நம்ம பர்சனாலிட்டியில் முக்கியமான ஒரு பாயிண்ட், ஒரு நாலு பாயிண்ட் இருக்கு. உங்களுடைய பாடி லாங்குவேஜ். எப்பவும் கான்ஃபிடென்ட்டாக இருங்க. த்ரூ அவுட் the interview ஒரு ஸ்மைலிங் ஃபேஸ், டென்ஷனாக இருக்காதீங்க. அப்புறம் படபட படபடன்னு எக்ஸ்பிரஸில் பேசுகிற மாதிரி பதில் பேசாதீங்க, யாருக்கும் புரியாது. ஸோ மெதுவாக பேசுங்க. அதே மாதிரி கேள்விகள் தப்பாக போனாலும் சரி, என்ன ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அமைதியாக இருங்க. இந்த நாலு விஷயத்தையும் தொடர்ந்து நீங்கள் கடைப்பிடிச்சிட்டு வந்தீங்கன்னா you will be expert. கரண்ட்டாக இருங்க, கண்டினியூஸாக டெவலப் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா you will improve lot. உங்களுடைய ஆளுமை பண்பு பன்மடங்கு உயரும். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.